வணக்கம் நான் கோயம்புத்தூர் பார்த்து சந்தோஷ் கிருஷ்ணன் புயல் சின்னம் பார்த்தீங்கன்னா நம்ம வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ளது அல்லது அது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வழியாக வந்து நாற்பத்தேழு வருடங்களுக்கு பிறகு வந்து செல்ல போகுது ஸோ இதனால வந்து நம்ம கொங்கு மண்டலத்து வந்து மேக கனமழை நம்ம வந்து டிசம்பர் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய தேதிகளை வந்து எதிர்பார்க்குறோம் முப்பதாம் தேதியே பார்த்தீங்கன்னா மழை ஸ்டார்ட் ஆகும் ஸோ ஒன்று இரண்டு மூன்று தேதிகளில் வந்து நம்ம கொங்குமண்டலம் வழியாக போகும் பொழுது நம்ம மேக கனமழையை எதிர்பார்க்கலாம் கடலோரில் ஒரு பெய் பெயர மேக கனமழை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது சென்டிமீட்டர் பெய்யும் நம்ம அந்தளவுக்கு இல்லாமல் ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் மேக்ஸிமம் எதிர்பார்க்கலாம் ஸோ நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா அதிகனமழை ஒரு முப்பது சென்டிமீட்டர் அளவுக்கு எதிர்பார்க்கலாம் ஸோ நம்ம கொங்கு மண்டலத்துக்கு பார்த்தீங்கன்னா காற்று பாதிப்பு வந்து அதிகமாக இருக்காது கடலோரத்தில் இருக்கிற மாதிரி காற்று பாதிப்பு அதிகமாக இருக்காது நம்ம கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நம்ம மிக கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு புயல் சின்னம் வந்து கோயம்புத்தூர் கோயம்புத்தூரில் வந்து கிராஸ் ஆச்சு ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு சென்டிமீட்டர் கடை புயல் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நகரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உயிரிழத்திலேருந்து வர காற்றுலேருந்து தான் பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தழுவு பகுதி அதாவது புயல் சின்னம் அந்த மாதிரி இருக்கிற இதெல்லாம் அந்த நகரும் உயிரிழத்திலேருந்து வர காற்று பார்த்தீங்கன்னா கிழக்குலேருந்து மேற்கு மேற்கு தென்மேக்காக இருக்குது ஸோ இப்போ இருக்கிற புயல் பார்த்தீங்கன்னா அரபிக்கடலுக்கு உயிரிழத்தினால வந்து இப்போ ஸ்டியர் ஆக போகுது ஸ்டீர்னா உங்களுக்கு மூவ் ஆக போகுது ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி வழியை கிராஸ் ஆச்சுன்னா டேரெக்டாக வெஸ்ட் சவுத் வெஸ்ட் இறங்கி நம்ம ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் வழியாக நம்ம கேரளா வழியாக வந்து அரபிக் கடலுக்கு சென்றடையும் ஸோ இந்த பாத்தில் வந்து இதனால தான் போகுது உங்களுக்கு உயிரிழத்தோட காத்துனால தான் பார்த்திங்கன்னா அப்படி போகுது அது ஊட்டிக்கு பாதிப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்ட்ஸ்லைட் பாசிபிலிட்டிஸ் இருக்குது நம்ம காட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம மாய்ச்சர் பிளாக்கேஜ் வந்து அப்ரப்டாக இருக்கும் உங்களுக்கு வின்ஸ் வந்து மாய்ச்சர் வந்து ஈஸ்ட்லேருந்து வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக நீலகிரியில் போய் த தடுப்படும் போது பார்த்தீங்கன்னா மிக்க மிக கனமழை இருக்கலாம் கோயம்புத்தூரில் பாத்தீங்கன்னா லைட்டு மாடேட்டா அப்படியே பெஞ்சிட்டே இருக்கும் கொஞ்சம் ஹெவியா இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும் அங்க வந்து டோட்டலா பிளாக் ஆகும்போது பாத்தீங்கன்னா நம்ம சிறுவணி காட்சு நம்ம நீலகிரி காட்டில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக கனமழை எதிர்பார்க்கலாம் ஒரு சில மணி நேரங்களே பாத்தீங்கன்னா மிக கனமழை வந்து ஒரு சில இடங்களில் லேப்ட் சைட் கூட இருக்கலாம் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வந்த சைக்ளோன்னால அரபிக்கடல வந்த சைக்கிலோன்னா பார்த்தீங்கன்னா நம்ம லேப்ட் சைட் எந்திருக்குது வடகிழக்கு பருமலை காலத்துல அதே மாதிரி இருக்கலாம் காசாகுது பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தேதி காலையில் வந்து ஆகுது ஸோ நம்மளுக்கு கொங்குமலத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மதியம் அந்தளவுக்கு சண்டே மதியம் அந்த அளவுக்கு ஆயிரும் மதியம் ஈவினிங் போது ரெயின்ஸ் இருக்கும் ஸோ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து கண்டினியூஸாக ரெயின்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் அதுக்கப்புறம் அரபிக்கடலுக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு மழை இருக்கும் காற்று வந்து இழுக்கும் அதாவது உங்களுக்கு மாய்ஷரான காற்றை வந்து நம்ம வங்கக்கடலேருந்து பொழுது விட்டு விட்டு மழை இருக்கும் மறுவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில ஃப்ளட்ஸ் பாசிபிலிட்டிஸ் இல்லை ஆனால் அண்ட எல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கன்ஃபார்மாக வந்து ஃப்ளட் ஆகிற பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது ஸோ அதெல்லாம் ரெடியாக வந்து நம்ம மேபி இப்போ அதை ட்ரெயின் பண்ணுறது சீக்கிரமாக ட்ரைன் பண்ணுறதுக்கு நம்ம முன்னேற்பாடு எடுத்து வச்சு நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருந்தால் வந்து பெட்டராக இருக்கும் அப்புறம் நொயில் கரையோரம் இருக்கிற மக்கள் மட்டும் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷன் ஏன்னா கரையோரம் இப்போ முதலே பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக நம்ம பயங்கரத்தில் பெஞ்சிருக்கு ஸோ பெஞ்சிருக்குங்கட்டி உங்களுக்கு கிரௌண்ட் சேச்சுரேஷன் ஆனங்காட்டி உங்களுக்கு ஃப்ளட்ஸ் ஆகிற பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஸோ அப்போ வந்து கரையோரம் இருக்கிற மக்கள் மட்டும் கொஞ்சம் சேஃபாக இருக்கிறது பெட்டர் ஆப்ஷன் மற்ற ஏரியாவில் பார்த்தீங்கன்னா லோக்கலைஸ்ட்டு அங்கே வந்து தனி தேங்கிறது கன்ஃபார்ம் முன்னாடியே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்துன ஒரு நவம்பர் பதினேழு கொடுத்தோம் எக்ஸா ஃபோக்கஸ் அப்பவே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டோம் நம்ம ஐஎம்டி ஆஃபீஸ்லாம் இப்போ தான் கொடுத்தாங்க ஒரு ஃபைவ் ஃபைஸில் கொடுத்தாங்க நம்ம அப்போவே கொடுத்துட்டோம் நம்ம தொடர்ந்து கண்காணித்துக்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா நம்ம அது கொடுக்க முடிஞ்சது அது கரெக்டாகவும் அமைஞ்சிருக்குது ஆக்சுவலாக நீங்கள் நம்ம கோயம்புத்தூர் வேதரங்கிற ஃபேஸ்புக் அல்லது ட்விட்டரு இன்ஸ்டாகிராமில் ஐடியில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம நவம்பர் பதினேழு அணிக்கே பார்த்திங்கன்னா நம்ம பதிவிட்டோம் கொங்குமண்டலத்த வழியாக அந்த சிஸ்டம் வந்து பாஸ் ஆகும் பதிவிட்டுட்டோம் அதே மாதிரி தான் வந்து நகர்ந்து வந்துட்டு இருக்குது புயல் சின்னம் வந்து நம்ம மண்டல வழியாக வந்து அறுபக்கடலுக்கு போகிற மாதிரி இருக்குது